ஏதோ இந்த நாடு நன்றாக இருப்பது போலவும் மக்கள் எல்லாம் சிறப்பாக வாழ்வது போலவும் ஒரு பொய்யான கட்டமைப்பை கட்டி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆளுநரை வைத்து அட்டூழியம் செய்கிறார்கள். எந்த ஃபைலுக்கும் ஆளுநர் கையெழுத்து போடுவது கிடையாது. முதலமைச்சரை இயங்க விடுவது கிடையாது. தமிழ்நாடு அரசை முடக்க நினைக்கிறார்கள். ஜவுளி தொழில் எந்த அளவுக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியாதா?
பொள்ளாச்சி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து திருவள்ளுவர் திடலில் ER ஈஸ்வரன் பரப்புரை மேற்கொண்டார். பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் ஈஸ்வரசாமியை ஆதரித்து திருவள்ளுவர் திடலில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மத்தியில் ஆளும் பிஜேபி அரசால் 10 ஆண்டுகள் இந்த நாடு சீரழிக்கப்பட்டுள்ளது. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ஆனால் நாடு முன்னேறிவிட்டது என்று சொல்கின்றார்கள். மோடியை முன்னிறுத்தி உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்து இந்தியா முன்னேறிவிட்டதாக ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி வருகின்றார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திற்கு நிதி வழங்குவதில்லை. ஆளுநரை வைத்து அட்டூழியம் செய்கின்றார்கள். எந்த கோப்புகளிலும் கையெழுத்து போடுவது இல்லை. முதலமைச்சரை இயங்க விடுவதில்லை. கடலுக்கு அடியில் சென்றும் வானத்தில் சென்றும் திருவள்ளுவரையும் சுவாமி கும்பிடுவர். ஆனால் டெல்லியில் போராடும் விவசாயிகளை கண்டுகொள்ள மாட்டார். மத்திய அரசின் தவறான கொள்கைகளால் சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என ER ஈஸ்வரன் கூறினார்.
மிக முக்கியமான தேர்தல். 10 ஆண்டுகள் இந்த நாடு சீரழிக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ இந்த நாடு நன்றாக இருப்பது போலவும் மக்கள் எல்லாம் சிறப்பாக வாழ்வது போலவும் ஒரு பொய்யான கட்டமைப்பை கட்டி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு கிடையாது. படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிறதா? அது நமக்கு தெரியுமே, யார் என்ன சொல்ல வேண்டி இருக்கிறது. ஆனால் நாடு முன்னேறிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு எந்த விஷயமும் பிரச்சனையாக இருக்கிறது. யார் கையிலும் பணம் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த தேர்தல் மட்டுமல்ல, மோடி அவர்களை முன்னிலைப்படுத்தி உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்து ஏதோ இந்திய நாடு முன்னேறிவிட்டது போல ஒரு மாயையை ஏற்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட நிலை இந்தியாவிலே கிடையாது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாட்டை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிதி கொடுப்பது கிடையாது. ஆளுநரை வைத்து அட்டூழியம் செய்கிறார்கள். எந்த ஃபைலுக்கும் ஆளுநர் கையெழுத்து போடுவது கிடையாது. முதலமைச்சரை இயங்க விடுவது கிடையாது. தமிழ்நாடு அரசை முடக்க நினைக்கிறார்கள்.
இன்றைக்கு மோடி அவர்கள் கடலுக்கு அடியிலே சென்று சாமி கும்பிடுவார், மேலே வானத்திலே பறந்து சாமி கும்பிடுவார், நம்முடைய திருவள்ளுவரை உயர்த்தி பிடிப்பார், தமிழிலே பேசுவார். ஆனால் டெல்லியிலே சுற்றி போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளை சந்திக்க மாட்டார்.